தெற்கு தொகுதியுடைய எம்எல்ஏ திரு செல்வராஜ் அவர்கள் மௌனம் காத்தது இந்திய நாட்டின் மீதும் தேச பக்தர்களுக்கும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. காக்கிற ஒரு தேச தந்தையை காப்பாத்துறத போல பாகிஸ்தான் அதிபருடைய படைப்படத்தை செருப்பில் அடிக்கிறதுக்கு கூட அனுமதிக்க மாட்டேங்கிறாங்கன்னா இந்த அரசு.
உங்களுக்கான புது வரவு செமியா ஷர்ட் நானூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே. உங்கள் பாஸ் லெவல் டெக்ஸ்.
திருப்பூர் பழைய பேருந்து நிலையத்துக்குள் இருக்கும் பாஸ் லெவல் டெக்ஸ். உடனே வாங்க, அள்ளிட்டு போங்க. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணா கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைக்கப்படும்.
திருப்பூர் புதிய பேருந்து நிலையம் முன்புறம் திருப்பூர் வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பில் காஷ்மீர் மாநிலம் பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்டத் தலைவர் சீனிவாசன் தலைமையில் பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை கண்டித்து கோஷங்கள் எழுப்பி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாகிஸ்தான் அதிபர் ஆசிப் அலி சர்தாரியின் புகைப்படத்தை செருப்பால் அடித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் புகைப்படத்தை கிழித்தவர்களிடமிருந்து பிடுங்கி தடுத்ததால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து பேட்டியெடுத்த பாஜக மாவட்ட தலைவர் சீனிவாசன் இங்கு இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்த சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் இந்திய அரசியலமைப்புச் சட்டத்திற்கு எதிராக எழுப்பப்பட்ட கோஷத்தின் போது அமைதி காத்ததாகவும் இதற்கு அவர் பகிரங்க வருத்தம் தெரிவிக்க வேண்டும் எனவும் இல்லை என்றால் அவருக்கு எதிரான போராட்டங்கள் தொடரும் என பேட்டியளித்தார்.
அனைத்து பத்திரிகை சகோதரர்களுக்கும் வணக்கம். இன்று காஷ்மீரில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலை கண்டித்து தமிழகம் முழுவதும் நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டத்தின் ஒரு பகுதியாக திருப்பூர் வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் புதிய பேருந்து நிலையம் அருகில் பாகிஸ்தானுக்கு கண்டனங்களை தெரிவித்தும் உலக தலைவர்கள் பாகிஸ்தானுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தியும் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திருப்பூர் பகுதியில் இருக்கின்ற ஆயிரக்கணக்கான சகோதர சகோதரிகள் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்வில் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வகுப்பு வாரிய சட்டத்துக்கு வேண்டி திருப்பூரில் பல்வேறு இடங்களில் நடைபெற்ற போராட்டத்தில் இந்திய இறையாண்மைக்கு கேள்வி எழுப்புகின்ற விதமாக பல்வேறு விஷயங்கள் அந்த வகுப்பு வாரிய எதிர்ப்பு சட்டத்து போராட்டத்தில் நடைபெற்றது. அதுக்கு முத்தாய்ப்பா அவர்களுக்கெல்லாம் பேசுறாங்கிறத விட ஒரு அரசியல் அமைப்பு மேல சத்திய பிரமாணம் எடுத்துக்கிட்ட ஒரு எம்எல்ஏவே அந்த வகுப்பு வாரிய எதிர்ப்பு சட்டம் எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு அவர்களுக்கு ஆதரவாக பேசினது மட்டுமல்லாமல் இந்திய இறையாண்மைக்கு சவால் விடுகின்ற கோஷங்களை எழுப்புகின்ற அப்போ கூட நமது தெற்கு தொகுதியுடைய எம்எல்ஏ திரு செல்வராஜ் அவர்கள் மௌனம் காத்தது இந்திய நாட்டின் மீதும் தேச பக்தர்களுக்கும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. திருப்பூர் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக அவர் பகிரங்க மன்னிப்பை கேட்க வேண்டும். இல்லாவிட்டால் அவருடைய இடத்தை மட்டுமில்லை, அவர் எங்கே செல்கின்றாரோ அங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி திருப்பூர் வடக்கின் சார்பில் தங்கள் எங்களது எதிர்ப்பினை தெரிவிக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு அவர் ஆளாக்கியுள்ளார். நிச்சயம் அவருக்கு எதிர்ப்பை காமிப்போம். இதன் ஒரு பகுதியாக இன்று பாகிஸ்தான் அரசாங்கம் அந்த அப்பாவி மக்களை கொன்னதை மட்டுமல்லாமல் இன்றும் இந்தியாவுக்கு எதிராக தீவிரவாத செயல்களை தொடர்ந்து ஆதரிக்க வருகிறது. அதை கண்டித்து அவருடைய அதிபர் படத்தை பாரதிய ஜனதா கட்சி திருப்பூர் வடக்கு மாவட்ட மகளிர் இன்னைக்கு செருப்புல அடிச்சு கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காங்கன்னா எங்களுக்கு எங்களுக்கெல்லாம் என்ன ஒரு வருத்தம்னா, பல்வேறு தேச விரோத சக்திகள் எல்லாம் ஒன்று கூடி இதே திருப்பூர்ல இதே பகுதியில பாரத பிரதமருடைய புகைப்படத்தையும் அமித்ஷா உள்துறை அமைச்சருடைய புகைப்படத்தையும் தீயிட்டு கொளுத்திய போது கூட தடுக்காத காவல்துறை அதிகாரிகள் இன்னைக்கு என்னமோ தேசத்தை காக்கிற ஒரு தேச தந்தையை காப்பாத்துறத போல பாகிஸ்தான் அதிபருடைய படைப்படத்தை செருப்பில் அடிக்கிறதுக்கு கூட அனுமதிக்க மாட்டேங்கிறாங்கன்னா, இந்த அரசாங்கமும் இந்த காவல்துறையும் ஓட்டு அரசியலுக்காக முஸ்லீம் மக்களை தாஜா செய்கிறது என்பதற்கு இந்த ஒரு உதாரணமே, இன்னைக்கு நடந்த ஒரு நிகழ்வே ஒரு உதாரணம்.
பாரத் பாரத் மாதா கி
இவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி நிச்சயம் தக்க பாடத்தை புகட்டுவோம். இந்த அரசாங்கம் ஓட்டு வங்கிக்காக திருப்பூர்ல சட்டவிரோதமாக பல்வேறு வங்காதேசத்தினர் குடியேறி இருக்காங்க. நீங்க எல்லாம் கூட சமீபத்துல பார்த்திருப்பீங்க. பல்லடத்துல ஒரு குற்ற சம்பவத்துல ஈடுபட்டதுக்கு அப்புறம் ஒரு ஜப்தி நடவடிக்கையில கைப்பற்றப்பட்டவரை பத்தி விசாரிச்சா கூட பங்களாதேஷ்ல இருந்து வந்து சட்டவிரோதமாக கை தங்கியிருந்தது அம்பல அம்பலமாகி இருக்கிறது. அது மட்டும் இல்ல, கடைசியா ஒரு மாசத்துல நூத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட வங்காதேசத்தினர் திருப்பூரிலிருந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு எப்படி ஆதார் கொடுக்கப்பட்டது, ஆதார் கார்டு கொடுக்கப்பட்டது, ரேஷன் கார்டு கொடுக்கப்பட்டது, அதே மாதிரி ஓட்டர் ஐடி கொடுக்கப்பட்டதெல்லாம் பத்தி காவல்துறையும் விசாரிக்கவில்லை, இந்த அரசாங்கமும் விசாரிக்கவில்லை. ஓட்டு வங்கிக்கு வேண்டி அவர்களுக்கு ஆதார் கார்டையும் ஓட்டர் ஐடியும் உருவாக்கி திமுக ஓட்டு போடுறதுக்கு வேண்டி திருப்பூர் மக்களுடைய உயிருக்கு ஆபத்து விளைவிக்கிற சூழ்நிலையை திருப்பூர் மாநகர் காவல்துறை உருவாக்கியுள்ளது. இதையும் திருப்பூர் பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக இந்த நேரத்தில் கண்டனங்களை பதிவு செய்து கொள்கிறோம்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.